Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அண்ணன் மாசா வெறித்தனமா நம்ம விஜய் சேதுபதி இறங்கியிருக்காரு. ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ஹோஸ்ட் அண்ட் லோகோவை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க சேனல் சைடில். ஸோ அது எந்த அளவுக்கு செமையா இருந்தது அண்ட் நம்மளோட விஜய் சேதுபதினாக்கு இருக்க போகிற சேலஞ்சஸ் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஹோஸ்ட் ரிவீலிங் ரொம்ப சாஃப்ட் அண்ட் செட்டிலாக இருந்த மாதிரி தான் இருந்தது. செம்ம க்யூட்டாக இருந்தது அண்ணனை பார்க்கறதுக்கு. லைக் ஒரு எட்டு அப்படின்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் இருக்குது, அதுலேருந்து தான் அண்ணா மூவ் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இந்த கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது வந்து நம்ம விஜய் சேதுபதி அவரோட டிரான்ஸ்பரன்சி காட்டுற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் ஒரு ஒளிவு மறைவே இல்லாத பர்சன், டிரான்ஸ்பரண்ட்டாக இருப்பேன், யாருக்கும் பயாஸ்டாக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா அப்படியே நடந்து வராரு. அவரை சுற்றி நிறைய ஃபார்மல் ஷர்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு மனுஷன் போய் கோட் ஷூட்டை தான் பிக் பண்ணுறாரு. ஸோ நம்ம சேதுபதி அண்ணாவை நம்ம பார்த்துருப்போம். லைக் ரொம்ப நார்மலாக எங்கே போனாலும் ப்ரெஸ் மீட் இன்டர்வியூ எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப யதார்த்தமான விஜய் சேதுபதியை பார்த்துருப்போம். பட் இந்த பிக் பாஸ்க்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. ஸோ அந்த ஃபார்மேட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக நான் என்னோட இன்னொரு ஃபேஸை காட்டுவேன், எந்த இடத்துல கோபப்படணும், எந்த இடத்துல கண்டிக்கணும், எந்த இடத்துல பாராட்டணும், எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னோட வேலைக்கு நான் இப்படி இருக்கணுன்ற மாதிரி அந்த ஒரு கோட் ஷூட்டை போட்டுட்டு மனுஷன் வராரு. அந்த இடத்துல ஒரு சிரிப்பு சிரிச்சார் வருங்க, வேற லெவலில் இருந்தது. அந்த சிரிச்சிட்டு மனுஷன் கண்ணடிக்கிறது. ஸோ இதுதான் அவரோட சிக்னேச்சர் மூவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சவங்கள அவர் உடனே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவார் இல்லையா, அந்த மாதிரி நம்மளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க முடியாது. ஸோ நம்மளை பார்த்து ஒரு கண் அடிக்கிறாரு. அந்த கண் அடிச்சுட்டு ஒரு அன்பை காமிச்சார் பாருங்க. ஸோ அந்த கண் அடிக்கிறது ஒரு விதமான அன்பாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் அதில் ஒரு சிரிப்பு இருந்தது. எனக்கு தெரியல, பை டிஃபால்ட்டாக நானும் ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சுட்டேன். உள்ளேருந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆச்சு. ஜஸ்ட் அவரோட சின்ன ஸ்மைல், அவர் எதுவுமே பேசல, பட் அந்த ஸ்மைலே ஆயிரம் அர்த்தங்கள் சொல்கிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் நம்மளோட விஜய் சேதுபதினாக்கு இருக்கிற சேலஞ்சஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஒரு லெஜெண்ட் இவ்வளோ சீசன் வந்து ஏழு சீசனும் ஒரு பெரிய லெஜெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நிற்கிறதே ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா நிறைய ஸ்டார்ஸ் இதை வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கமல் சார் ஹோஸ்ட் பண்ண இடத்துல வந்து நாங்கள் நின்று திடீர்னு இந்த சீசன் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ஹோஸ்ட் பண்ணதுனால தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் எங்களை ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. புதுசாக வர ஹோஸ்ட்டை ப்ளேம் பண்ணுவாங்க. அது தேவையில்லாமல் நமக்கு ஒரு நெகட்டிவ் நேம் ஆகும் அப்படின்றதுனால தான் நிறைய ஸ்டார்ஸ் வேண்டாம் அப்படின்னு பயந்தாங்க. ஸோ ஒரு லெஜெண்ட் வந்து நின்ன இடத்துல வந்து நான் நிற்கிறேன் அப்படின்ற சேலஞ்சை அக்செப்ட் பண்ணதுக்கே அண்ணனோட மாஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அடுத்த அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி டெஃபினட்டாக அவர் புரிஞ்சு நடந்துக்குவார். ஏன்னா எப்போதுமே வீக்கெண்ட் டிஆர்பி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கமல் சார் வந்து என்ன உருட்டுறாரு, என்ன அரசியல் பேசுகிறாரு, இல்லை எதையோ ஒன்று உளறிட்டு போனாலும் அவரை பார்க்கறதுக்கு சரி என்னதான்ப்பா இவர் பண்ணுறாரு, நாட்டாமல் என்னதான் பஞ்சாயத்து பண்ணுதா அப்படின்னு பார்க்கறக்காகவே ஒரு டிஆர்பி அவருக்குன்னு வச்சிருந்தாரு. பட் லாஸ்ட் டூ சீசன்ஸ் அது கொஞ்சம் ஃப்ளாப்பாக இருந்தது. ஸோ அப்படி டிஆர்பி ஏற்றின மனுஷன் அவர் நின்ன இடத்துல போய் நம்ம நிற்கிறோம் அப்படின் போது நம்ம இன்னும் ஹார்ட் ஒர்க் நிறைய போட வேண்டியது இருக்கும். ஸோ நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் டெஃபினட்டாக வருவார். ஷோ பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு தான் வருவார். நம்ம கமல் சார் மாதிரி பிட் அடிச்சுட்டு கதறிட்டுலாம் போக மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன்.
அண்ட் அடுத்ததாக சேனல் சைடில் பார்த்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க டிஆர்பிக்காக அவங்க நிறைய ஸ்டண்ட் அடிக்க வேண்டியதாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, டிஆர்பி ஏற்றணும் அப்படின்னா நல்ல டாஸ்க் கொடுத்தாலே போதும். ஸோ வெறித்தனமான டாஸ்க், நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளை எங்கேஜ்டாக வச்சுக்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்தாலே நல்ல டாஸ்க்கை கண்டஸ்டன்ஸும் நல்லா பண்ணுவாங்க. அதில் பஞ்சாயத்து வரும், அதை வச்சு ஒரு கண்டென்ட் கிடைக்கும். விஜய் சேதுபதி சார் வீக்கெண்டில் பேசுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ டாஸ்க்கை நீங்கள் ஒழுங்காக சேனல் சைடில் கொடுத்தாலே போதும். ஏன்னா போன சீசன்லாம் பார்த்தோம் அப்படின்னா நார்த் இந்தியன்ஸ் விளையாண்ட கேமெல்லாம் வந்து டாஸ்க்குன்னு கொண்டு வந்து வச்சு சும்மாவே அவங்க உட்காந்து கதையடிச்சு பொறணி பேசுறதே வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இல்லாமல் டாஸ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தாலே எங்கேஜ்டாக நம்ம இருந்தாலே போதும், அதுவே பெரிய சக்ஸஸாக இருக்கும். அண்ட் சேனல் சைடும் டிஆர்பிக்காக ஒரு தனி டீமை போட்டு என்னென்ன மாதிரி டாஸ்க் கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அங்கே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய குறும்படங்கள், சம்பவங்கள் இது எல்லாத்தையுமே வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சு அதை வச்சு பேசினாலே போதும், விஜய் சேதுபதி நான் டேலி பண்ணிடுவார். ஸோ ஒரு லெஜெண்ட் நின்று அந்த வேக்கன்ட் பிளேஸை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க எந்த அளவுக்கு வேணாலும் ஸ்டண்ட் அடிப்பானுங்க. பட் பாவம் கண்டஸ்டன்ஸ் தான் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் டெஃபினட்டாக நமக்கு ட்ரீட் இருக்குன்றது தான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ஒரு செம்ம ஃப்ரெஷ்ஷான ஃபீலாக இருக்குது. செம்ம கெத்தான ஒரு ஹோஸ்ட் வந்திருக்காரு. ரொம்ப சேலஞ்சிங்கான ரோலை வந்து அக்செப்ட் பண்ண ஒரு பெரிய ஃபைட்டராக தான் நான் வந்து விஜய் சேதுபதி நான் பார்க்குறேன். அண்ட் அவர் ரொம்ப யதார்த்தமான மனுஷன். லைக் மற்றவங்கள மாதிரி இந்த இடத்துக்கு மாதிரி நடிக்கணும், யா it's fine அப்படின்ற மாதிரி நடிக்கலாம் தெரியாது. டே என்னடா அப்படி பண்ணுற அப்படின்னா அப்படின்னு கேட்பாரு. அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த நேரமே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதுக்கும் யோசிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு பர்சன். கமல் சார் மாதிரி பயாஸ்டாக இல்லாமல் அண்ணன் ஸ்டைலில் வேற லெவலில் தட்டி கேட்பார். தப்பு பண்ணால் தட்டி கேட்கறதும், அவங்க நல்லது பண்ணாங்கன்னா செமையாக பாராட்டுறதும் அண்ணா பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பிக் பாஸ் அப்படின்னாலே எப்போதுமே வந்து ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கு. எப்ப பாரு அவனுங்க சண்டை போடுவாங்க, புரணி பேசுவாங்க, இதெல்லாம் ஒரு பிக் பாஸ் எப்போதுமே இதெல்லாம் நடக்கிறது அப்படின்ற ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கு. பட் அது எல்லாத்தையும் மாற்றி பாசிட்டிவ் வைபாக மாத்துற சக்தி நம்ம விஜய் சேதுபதினாக்கு இருக்குன்ற நம்பிக்கையோட அவர் மேல ஒரு பெரிய பாரத்தை வைக்கிற. ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை டெஃபினட்டாக விஜய் சேதுபதி நான் புரிஞ்சு வேற லெவலில் இந்த சீசனை எடுத்துட்டு போக போறாரு. ஸோ கொஞ்சம் பேர் சொல்றாங்க கமல் சார் இல்லாத பிக் பாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. கமல் சார் இல்லாத பிக் பாஸ் வேற லெவலில் இருக்கும். ஸோ கமல் சார் எப்பவுமே ஒரு கடிவாள கட்டின குதிரை மாதிரி தன்னோட அரசியல் லாபத்துக்காக மட்டும் பிக் பாஸ் பார்த்தார். விஜய் சேதுபதினா இந்த ரியாலிட்டி ஷோவை ஜஸ்டிஃபை பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்ன மாதிரி எத்தனை பேர் விஜய் சேதுபதி நான் நம்புறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.